Chennai Speed News.
Mrs. Jessie, South India leader, அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் நல்லா கொடுக்கலாம்.
ஐபா இன்னைக்கு வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டன் பண்ணிருக்காங்க. ஸோ ரெண்டு இது, ஒன்று வந்து saree tying and other thing வந்து மேக் ஓவர். ஸோ இதுக்கு வந்து பிரபாரெட்டி அகாடமியும் சப்போர்ட் பண்ணியிருக்கோம் ஐபாவுக்காக. பிரபாரெட்டி அகாடமியில பார்த்தீங்கன்னா எல்லா beautician courses, cosmetology courses, hair dressing எல்லாமே இருக்கு. ஈவன் உங்களுக்கு வந்து இந்த சர்டிபிகேட்ஸ் வந்து அவ்வளோ வேலிடா இருக்கும். உங்களுக்கு வந்து A to Z இங்க நீங்க முடிச்சுட்டு போனீங்கன்னா உங்களுடைய பார்லர் வந்து ஈஸியா தொடங்குறதுக்கு என்ன நாலேஜ் வேணுமோ அது கம்ப்ளீட்டா நம்மளுடைய பிரபாரெட்டி அகாடமில கொடுக்குறோம். இது வரைக்கும் மோர் தென் 20,000 சலூன் ஓனர்ஸ்க்கு நம்ம எடுத்திருக்கோம் கிளாஸஸ். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் இந்த அகாடமி வந்து இன்னும் இது பண்ணிட்டு இருக்கு. ஸோ யாரெல்லாம் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, இந்த ஃபீல்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமா இதை வந்து ஜாயின் பண்ணுங்க.
ஆனா வந்து ஈவெண்ட்டை பத்தி சொல்லுங்க.
ஈவெண்ட் வந்துட்டு நிஜமாவே மோர் தென் 2 ஆக்சுவலி ஸ்கேன் ஆனது 1700 plus, but 2300 people participate பண்ணிருக்காங்க. இது யூஸ்வலா விளையாட்டான விஷயம் கிடையாது. ஏன்னா அத்தனை பியூட்டி பார்லர் ஓனர்ஸையும் ஒரே இடத்துல கேதர் பண்ணி கொண்டு வந்திருக்காங்கன்னா ஐபா வந்து ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த ஒரு ஈவெண்ட் வந்து சக்சஸ்ஃபுல்லா நடத்தி முடிச்சிருக்காங்க. அதுதான் இங்க. ஸோ நிஜமாவே ஹேட்ஸ் ஆஃப் ஐபா.
ரெக்கார்டா?
More than 2300 people கலந்துருக்காங்க. ஒரே நேரத்துல வந்து ரெண்டு இது. ஃபர்ஸ்ட் வந்து சாரி கட்டுறது முடிச்சுட்டாங்க. செகண்ட் வந்து மேக்கப் பண்ண அவங்களோட மேக் ஓவர் வந்து பண்றது முடிச்சுட்டாங்க. ஒரே நாள்ல ரெண்டு ஈவெண்ட் முடிச்சுட்டு சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டாங்க. அதுதாங்க.
இதுக்கு முன்னாடி இது மாதிரி
இதுக்கு முன்னாடி ஆக்சுவலி வீக்கெண்ட் நான் சேர்ந்துட்டு நான் பண்ணது வந்து கின்னஸ் ரெக்கார்ட் ரெண்டு பண்ணோம். அது சன்ஸ்கிரீன் வந்து 2500 பீப்புள் கிட்ட sunscreen highest number of peoples பண்ணது ஒன்று வருது. அதுக்கடுத்து வந்து லாங்கஸ்ட் ஸ்கின் கேர் லெசன்ஸ் பண்ணது ரெண்டு ஒரே நாள்ல ரெண்டு கின்னஸ் பண்ணோம். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறது எனக்கு தெரியும். ஸோ இந்த அளவுக்கு கூட்டத்தை கூட்டுறதுங்கிறது விளையாட்டான விஷயம் கிடையாது. எல்லாரும் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டா பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு நல்லாவே சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போயிட்டு இருக்காங்க ஃபங்க்ஷனை.
இத ரேலி பண்றத பத்தி சொல்லியிருந்தாங்க.
மேடம், இதுக்கு முன்னாடி கின்னஸ் மக்கள் வந்து இந்த கோர்ஸ் மிடில் கிளாஸ்
இது வந்து ஆக்சுவலா வந்து ஒரு 6 மந்த்ஸா நாங்க கொடுத்துட்டு இருக்கிறது வந்து மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து இந்த கோர்ஸ் படிக்கணும் ஒரு 70,000-80,000 மினிமம் தேவையா இருக்கும். பட் நான் வந்து ஒரு சர்வீஸ் பண்ணணும், இந்த ஃபீல்ட்ல இருந்து வந்ததுனால சர்வீஸ் பண்ண அப்படிங்கிறதுக்காக 5999 கொடுத்துட்டு இருக்கேன். பட் இந்த மாசத்துல இருந்து மேபி 7999 மாறும். பட் இது வந்து 70,000-80,000 worth courses. இது முடிச்சா நிச்சயமா அவங்களால ஒரு ஸ்கில் டெவலப் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய ஓன் பார்லர்ஸ் வந்து ஓபன் பண்ணிக்க முடியும்.
என்ன வலியுறுத்தி?
இது வந்து இவங்களோட இது வந்து பாத்தீங்கன்னா பிரஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஆர்கன் டொனேஷன் ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து
Star Health Insurance.
Insurance இது கொடுக்குறாங்க. நிறைய ஒரு குட் காஸ்ட்.
நீங்க ரெக்கார்டு பண்றீங்களா? முன்னாடி யாரும் பண்ணிருக்காங்களா?
இந்த மாதிரி ஆர்கனைசேஷனை யாரும் பண்ணல. ஐபாங்கிறது ஒரு ஆர்கனைசேஷன், அதுதான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. வேற யாரும் பண்ணல.
கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணுவீங்க?
கின்னஸ் ரெக்கார்ட் நான் பண்ணிருக்கேன். ஒரே நாள்ல ரெண்டு பண்ணிருக்கேன்.
என்ன பண்ணீங்க?
நான் தான் வந்து அதிகமான நம்பர்ஸ் வந்து சன்ஸ்கிரீன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ஸ் என்னங்கிறது வலியுறுத்தி அது பண்ணினது. இன்னொன்னு வந்துட்டு லாங்கஸ்ட் ஸ்கின் கேர் லெசன், ஒரு லெசன் எடுக்கிறது வந்து ரொம்ப நேரம் எடுத்தது பாத்தீங்கன்னா நான் எடுத்து அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் 2007 பீப்புள் உட்கார்ந்து அதை எடுத்தது. ஒரே நாள்ல ரெண்டு கின்னஸ் அட்டன் பண்ணது.
Okay.
Okay, thank you, thank you very much.
Thank you, thank you.